பக்கத்தில் திருமண மண்டபம் இருந்ததால் எந்நேரமும் கொட்டுச் சத்தம். மோகனாவின் பருத்திருந்த வயிற்றுக்குள்ளும் அது எட்ட, அதை தாங்காத கரு அவளை எட்டி உதைத்தும் வேகமாக உருண்டும் தன் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருந்தது. என்ன இது, கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த பக்கம் நீட்டிக்கிட்டு இருந்துச்சு, இப்ப இந்த பக்கம் சப்பையா இருக்கே என்று சிறு பிள்ளையைப் போல் அதிசயித்த பாஸ்கரின் கரத்தை பற்றி முன்னால் துருத்தி கொண்டிருந்த வயிற்று பகுதியில் வைத்தாள். அவளது புன்சிரிப்பு அவனையும் தொற்றிக் கொண்டது. அவன் கைப்பட்ட அதிர்ச்சியில் குழந்தையின் தலை இன்னொரு பக்கம் தாவ, என் பையன் இப்பவே என்ன ஓட்டம் ஓடுறான் என்று பெருமிதம் கொண்டான். பிரசவத்தை இங்கேயே வச்சுக்கலாம் மோகனா, நீ இல்லாம வீடு வீடாவே இருக்காது கெஞ்சலாக சொன்னான். உங்க அம்மாவை ஒத்தாசைக்கு இங்க வர சொல்லலாம் என்ன? நல்லா வருவாங்களே எனக்காக எங்க அம்மா. அதுவும் எந்த வேளையில என் தம்பி பிறந்தானோ அதிலிருந்தே எங்க அம்மா என்ன பொறுமினாள். நான் அந்த வீட்டுல வேலைக்காரியா ஆயாவா தான் இருந்தேன். தன் மீது அன்பை பொழியும் மனைவிக்கு தன்னை பெற்ற தாயின் மேல் அப்படி என்ன வன்மம்? பாஸ்கருக்கு புரியத்தான் இல்லை. முதன் முதலில் அத்தையையும் மகளையும் கோயில் பிரகாரத்தில் பிரதட்சணம் பண்ணும்போது பார்த்தபோதே இவர்களுடன் முன்பே எங்கோ இணைந்திருக்கிறோம் என்கிற நெருக்கம் உண்டாகவில்லை. தீப ஆராதனை அர்ச்சனை எல்லாம் முடிவதற்குள்ளாகவே ஒரு முடிவுக்கு வந்தவனாக தனியாக தூணில் சாய்ந்தபடி உட்கார்ந்திருந்த முதியவளிடம் வந்து வணக்கங்க என்று ஆரம்பித்தான். என்னம்மா இது அநியாயமா இருக்கு? முன்பின் தெரியாத ஒருத்தர் வந்து உங்க மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நீங்களும் உடனே சரின்னுடுறதா? பொறுமையுடன் பேசினாள் லக்ஷ்மி. மோகனா, நம்ம குடும்பம் இருக்கிற இருப்புல உனக்கு கல்யாணம் அப்படின்னு ஒண்ணு ஆகுமான்னு நான் பயந்துகிட்டு இருந்தேன். வாரம் தவறாம சிவன் கோயிலுக்கு வந்து விசேஷ அர்ச்சனை செய்யறது எதுக்காக? கடவுளே இப்படி ஒரு வரனை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரு என்று மகிழ்ந்து சற்று நேரம் அந்த நினைப்பில் திளைத்திருந்தாள். மோகனாவும் யோசித்தாள். அநாத ஆசிரமத்துல வளர்ந்தவராமே, ஏன் அப்படி? பெத்தவங்க குடும்பப்படுத்தினதுனால சட்டபூர்வமா அவங்க கிட்டந்து சிறு வயதிலேயே பிரிக்கப்பட்டு பாதுகாப்பான இடத்துல வளரணும்னு அங்கு விட்டுருப்பாங்களோ? ஒருவேளை திருமணம் ஆறத்துக்கு முன்னாடி பிறந்ததுனால எவளாவது ஒரு தருதலை ஒரு கிழிஞ்ச துணியில மூட்டையா கட்டி குப்பை தொட்டியில போட்டு போயிருப்பாளோ? அந்த மாதிரி குழந்தையோ?
அவளது யோசனையை புரிந்து கொண்ட தாய் மேலும் வாதித்தாள். அவரை பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரியா படுது மோகனா. அந்த கண்ணுல கபடமே இல்ல. எதிர இருக்கிறவங்களோட கண்ணை நேருக்கு நேர் பார்க்கிற உண்மை இருக்கு. எப்படிதான் அம்மாவுக்கு மனிதர்களை பார்த்த மாத்திரத்துல துல்லியமா எடை போட முடியறதோ என்று மோகனா வியந்தாள். அதோட அம்மா தொடர்ந்தாள். சின்ன வயசுல பாசத்துக்கு ஏங்குனவங்க மத்தவங்க கிட்ட ரொம்ப அருமையாவும் நடந்துப்பாங்க. மோகனாவுக்கு வேறொரு சந்தேகமும் எழுந்தது. தம்பிய பத்தி அவர்கிட்ட சொன்னியாம்மா? மறைக்கிற விஷயமா அது? பெருமூச்சுடன் வெளிப்பட்டது பதில் கேள்வி. 40 வயதுக்கு மேல் பிறந்த ஒரே மகன். அவன் 4 வயதாகியும் சரியாக பேசவோ பிடித்து கொள்ளாமல் நடக்கவோ முடியாமல் போன போதுதான் அந்த பயம் உண்டாயிற்று. நெருப்பு சுடும் என்று எவ்வளவு முறை சொன்னாலும் விளங்கிக் கொள்ளாது நீல பிழம்பில் கையை வைத்துவிட்டு அலறுவானே. முன்வென நீ எப்பவோ செஞ்ச பாவத்தை தொலைக்கிறதுக்காக உனக்கு இந்த பிறவில இப்படி ஒரு துன்பம் என்றார்கள் சிலர். மருத்துவர்கள் இது மூலக்கோளாறுல ஆட்டிசம்ங்கிற வியாதி என்றும் சொன்னார்கள். லக்ஷ்மிக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. ஆயுள் பர்யந்தம் மகனை விவரம் தெரியாத குழந்தையாக பாவித்து ஒவ்வொரு கணமும் கட்டி காக்க வேண்டும். நாளடைவில் அதிர்ச்சியும் சோகமும் சிறுகச் சிறுக மறைய அளவிலா அன்பும் அமைதியும் அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டன. மாற்ற முடியாததை ஏற்கும் போதுதானே விவேகம் பிறக்கிறது. மகனையே எந்நேரமும் கவனிக்க வேண்டியிருந்த லக்ஷ்மியால் கணவனின் எதிர்பார்ப்பின்படி ஒரு ஆதர்ச மனைவியாக நடந்து கொள்ள முடியவில்லை. இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்தியே, அதையாவது ஒழுங்கா செஞ்சியா என்று ஏதோ அவள் செய்த தவறால்தான் தன் வாரிசு இப்படி அவமானகரமாக இருக்கிறான் என்று குமைந்தவன் பெற்றவளே படட்டும் என்று நினைத்தவனாக ஒரு நாள் எங்கோ போய்விட்டான். எதையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்கவில்லை லக்ஷ்மி. எத்தனை வயதானாலும் தவழ்ந்தபடியே அவளிடம் வந்து அருமையாக காலை கட்டி கொண்ட மகன். தான் சிறிது கோபமடைந்து விட்டாலும் பரிதவித்து போய் கன்னத்தில் முத்தமாறி பொழியும் மகன். அவனுக்காகவே வாழ நிச்சயித்தாள். ஆனால் குழந்தையாகவே இருந்த அவனை ஒவ்வொரு வினாடியும் மேற்பார்வை பார்க்க வேண்டியிருந்தது. எளிதாக இருக்கவில்லை அது. மோகனா, தம்பி என்ன செய்யறான் பாரு, தண்ணி தொட்டில விழுந்துற போறாண்டி. மோகனா, தம்பியோட கால் சட்டை நனைஞ்சிருக்கே, மாத்தக்கூடாது.
ஓயாமல் தொணத்தொணத்த தாய் மேல் வெறுப்புதான் மூண்டது மோகனாவுக்கு. தன் மீது எப்போது இவ்வளவு கரிசனம், இத்தனை பரிவு காட்டியிருக்கிறாள்? 3 வயதிலிருந்தே தானாக குளித்து சாப்பிட்டு இப்போது திருமணமும் ஆகி தனி குடித்தனம் வந்த பின்னும் அவளுடைய ஆற்றாமை சிறிதும் குன்றவில்லை. தாய்க்கு நேர் எதிரிடையாக தனது கணவன். இத்தனை காலமும் இலக்கு இல்லாது தேக்கி வைத்திருந்த பாஸ்கரின் அன்பு இப்போது பிரவாகமாக பெருக்கெடுத்தது. குங்குமப்பூ வாங்கிட்டு வந்தனே, குடு, பால்ல கரைச்சு தரேன். படுத்தா எந்திரிக்க முடியாம திண்டாடுறியே. சாய்வு நாக்காளி வாங்கிட்டு வந்திருக்கேன் மோகனா. சாஞ்சு அப்படியே உட்கார்ந்து அது மாதிரியே தூங்கிடலாம். எதிர்பாராது கிடைத்த அளப்பற்ற பரிவு மோகனாவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதே சமயம் பயத்தையும் கொடுத்தது. தான் இத்தனை அன்புக்கும் தகுதியானவளா? ஒரு நாள் தன்னையும் அறியாமல் அழுது கொண்டிருந்த மோகனாவை பார்த்து பதறிப்போனான் பாஸ்கர். என்ன மோகனா, ஏம்மா என்னை விட்டுட்டு போயிட மாட்டீங்களே? என்ன உளர்ற? பிறக்க போற குழந்தை தாய்மாமன் மாதிரி இருந்துட்டா? நிதானம் தவறாது அவள் அருகே வந்து தோள்களை அரவணைத்தபடி அமர்ந்தான். பைத்தியம், இதெல்லாம் நம்ம கையிலையா இருக்கு? அப்படியே இருந்தா தான் என்ன? நம்ம சந்தோஷத்துக்கு சாட்சி இது. கையில பிள்ளைய எடுத்தா அதுதான் தோணும். யாரோ பொறியில் அறைந்தாற் போன்ற உணர்வு ஏற்பட்டது மோகனாவுக்கு. பக்கத்தில் இருப்பவனும் ஓர் ஆண்மகன். கனப்பொழுதின் உணர்ச்சி வேகத்தில் தன் காதலுக்கு பாத்திரமானவளுக்குள் தன் வித்தை நட்டுவிட்டவன். அது கூட இயற்கையின் விளைவாக அவனுக்கே தெரியாமல் நடந்ததுதானே. அவனுக்கே இன்னும் பிறவாத மகவின் மேல் இவ்வளவு பாசம்? அப்படி பார்த்தால் விழித்து கொண்டோ தூங்கிக் கொண்டோ இருக்கும் தாயிடம் ஒவ்வொரு வினாடியும் தான் அவள் உள் இருப்பதை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறதே கரு. அது கண், காது, தலைமுடி என்று முழு உருவமாக வெளியே வரும்போது ஒரு தாய் அதனை அளவின்றி நேசிப்பதில் என்ன தவறு? கட்டிய கணவன் கூட அம்மாவுக்கு பக்கபலமாக இருக்கவில்லை. பாவம் அம்மா. மோகனாவின் அழுகை பலத்தது. அலறலும் கேவலுமாக வெளிப்பட்டது அவள் குரல். எங்க அம்மாவை இப்பவே நான் பார்க்கணுங்க.